Hi DK family, good morning. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்மேடில் தான் இருக்கோம். நம்ம வந்து பம்பா எருமேலி நம்ம போகல. ஏன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாகவும் கூட்டமாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 5 மடங்கு சாமிங்க வந்து கூட்டமாக போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்மேடு வழியாகவே நம்ம போயிட்டு சபரி ஐயனை வந்து நம்ம தரிசிக்க போகிறோம். ஐயா சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கன்னு பார்த்தீங்கன்னா புலிமேடில் தான் இருக்கோம். இங்கேருந்து தான் நம்ம சபரிமலையை பயணம் பண்ண போகிறோம். இங்கே முதல்ல நம்ம வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு இங்கேருந்து நம்ம போகிறோம். எப்போவுமே வந்து கன்னிமூலா கணபதியில் நம்ம தேங்காய் உடைப்போம். இப்போ நம்ம அங்கே போகிறதுக்கான ஆப்ஷன் நம்மளுக்கு கிடைக்கல. அதனால நம்ம புலிமேட்லேருந்து இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி போகிறோம். சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 3வது வருஷமும் இப்போ போகிறாங்க.
சாமியே சரணமையப்பா.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ போக போகிறோம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கூட்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. ஆல்மோஸ்ட் வந்து நிறைய கூட்டமே அதிகமாகவே இருக்குது. ஸ்டார்டிங் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்குள்ளேயே கூட்டத்தை பாருங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், போயிட்டுருக்கோம் புல்மேடு பாதையில். இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டரு சபரிமலை நம்ம ஐயப்பனை பார்க்கறதுக்கு ஆல்ரெடி ஏறிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வழியில் வந்து அட்டைப்பூச்சி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பார்த்து பொறுமையாக போகணும்.
எத்தனை கிளைகள் இருக்கு, அதுல எத்தனை தொகுப்புகள் இருக்கு,
சுவாமியே சரணம் ஐயப்பா. ரொம்ப சுத்தமாக முடியல.
யார் யாருக்கு என்னென்ன கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம்
இதுக்கு முன்னே ரொம்ப மேலே வந்தாச்சு ஆல்மோஸ்ட்டு. இதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். ஆல்மோஸ்ட் இப்போ 2 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். எப்படி பண்ண போகிறோன்னு தெரியல, பார்ப்போம் எப்படி போகிறோம் அப்படின்ட்டு. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு.
சுவாமி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கூட்டம் எவ்வளோ வருது அப்படின்ட்டு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தனியாக ரொம்ப இதுவாக சேராக இருக்குது. வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயப்ப பக்தர் எல்லாமே வந்து சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ சுவாமியே, சுவாமியப்பா ஐயப்பா சரணமப்பா.
சுவாமி நம்ம பார்த்தீங்கன்னா இருமுடி எடுத்துகிட்டு வரோம். இருமுடினா என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு முடி இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு கன்னிசாமியோட இருமுடி வந்து நம்ம கொண்டு போகிறோம். அது நம்மளுக்கு கொடுத்த பாக்கியம் ஐயப்பன். நம்ம ஐயப்பனோட கூடயே வந்துட்டு இருக்காரு, நம்ம கூடயே இருக்காரு, வந்து நம்மளை பாதுகாத்துட்டும் இருக்காரு நல்லபடியாக. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஐயப்பன் மலைக்கு போயிடுவோம். சுவாமி சரணம் ஐயப்பா. உங்களுக்கு தெரியும், ஜூம் பண்ணி காட்டுறேன். சுவாமி அவர்கள் போயிட்டே இருக்காங்க பாருங்கள். அதுவும் இல்லாமல் புல்மேடு யார் யாரெல்லாம் வந்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். புல்மேடு பாதை இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். எங்கள் அம்மா வந்துட்டு இருக்காங்க. சுவாமியே சரணம். இப்போ பார்த்தீங்கன்னா வெதர் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக ஊட்டி, மூணார், கொடைக்கானலில் இருக்க மாதிரி இருக்குது. எப்படின்னா அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள். இன்னும் நம்ம வந்து ஒரு எல்லா சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குன்றாங்க திருப்பி. ஆனால் நம்மளுக்கு போட்டிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் தான், 12 கிலோமீட்டர்ஸு. பட் இருந்தாலும் இங்கே சொல்கிற சாமிங்க வந்து இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது என்ன பார்த்தீங்கன்னா போலீஸோட என்னன்னா எமர்ஜென்சிக்காக ஒரு ஜீப் வச்சுருக்காங்க. ஆம்புலன்ஸ் இங்கே இருக்குது. ஐயப்ப பக்தர்கள்லாம் வரும்போது இன்கேஸ் ஆஃப் எனி எமர்ஜென்சி அந்த மாதிரி டைமில் யூசேஜ் நல்ல ஒரு இது வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் சாமி பாதையில் வந்து நிறைய நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. நம்ம வரும்போதும் ஒரு சாமி பார்த்தோம். ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாமி வந்து கால் தடுக்கி கீழே விழுந்துட்டாரு. அப்போது உடனே ஆம்புலன்ஸ் ரெக்குவயர்மெண்ட்டும் கொடுத்துருந்தாங்க எமர்ஜென்சிக்காக இந்த புல்மேடு பாதையில். நீங்கள் தூரமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணும்போது யானை கூட்டங்கள் வந்து நிறைய இருக்குது இங்கே புல்மேடு பாதையில். அதுவும் இல்லாமல் வர வழியில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சாணியும் பார்த்தோம் நம்ம. யானை சாணிகள் நிறைய இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா என்னால் அந்த அளவுக்கு ஜூம் பண்ண முடியல. இந்த மாதிரி வெதர் வந்து நான் ஊட்டியில் தான் பார்த்துருக்கேன். நல்லா சில்லாக இருக்குது, கூலாக இருக்குது. நான் இப்போ போகும்போது மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. டாட் டாட்டா எப்படின்னா பனிச்சாரல் மாதிரி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பாறை இந்த மாதிரி தான் இருந்துச்சு போகும்போது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக போனால் மட்டும்தான், இல்லைன்னா கால் தடுக்கி சில டைமில் விழுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நம்ம போகும்போது ரொம்பவே ஒரு கேர்ஃபுல்லாகவே நடந்து போகணும். சரணம். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம 25 கிலோமீட்டர் வந்தாச்சு. சபரிமலை கிட்ட வந்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம வந்து ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். பார்த்துட்டு சாமி இப்போ பார்த்தீங்கன்னா க்ரௌண்டு இப்போ இங்கேயே இவ்வளோ க்ரௌடு இருக்குது. புல்மேடு பாதையில் வந்தது. இங்கே வந்து டோக்கன் சிஸ்டம் தான் இருக்குது. டோக்கன் நம்பர் சொன்னால் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்றாங்க. சாமி சரணமையப்பா. புல்மேடு வழியாக வந்தீங்கன்னா டோக்கன் நம்பர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. டோக்கன் இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணல. பார்த்துக்குங்க. So token number must. சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சபரிமலை வந்துட்டோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சாமியை பார்த்துருவோம். ஐயப்பன் புண்ணியத்தில் கிட்டத்தட்ட வந்துட்டோம். கூட்டத்தை பாருங்கள், கூட்டம் எவ்வளோ இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நிறைய கூட்டம் இருக்குது.
சரணமையப்பா. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இங்கேயே வந்து ஒரு 2000 பேருக்கு மேலே இருக்காங்க. கூட்டம் சமாளிக்கவே முடியல சாமி. நாங்கள் சாமி பார்க்குறதுக்கே கொஞ்சம் கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகிடுச்சு.
சுவாமியே சரணமையப்பா. கரெக்டாக ஒரு 6:15க்கு தான் நம்ம தரிசனம் பண்ணோம். ஐயப்பனை பார்த்தாச்சு. கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேலே இருப்பாங்க. 1 லேக் இப்போ பம்பால இருக்கும்போது 1 லேக் பீப்புள் வந்திருக்காங்க. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிற்க கூட இடம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம், பயங்கரமான கூட்டம் ஐயப்பனை பார்க்க. இந்த வாட்டி ஏன் அவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்றதும் தெரியல. ரொம்ப ஒரு இதுவாகவே போயிட்டு இருக்கு. நெய் அபிஷேகத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நெய் அபிஷேகம் முடிஞ்ச உடனே இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி ஆகுது காலையில். முடிச்ச உடனே இப்போ இங்கேருந்து நம்ம பம்பா இறங்கி பம்பாக்குலேருந்து பஸ்ஸு பிடிச்சி நிலக்கல் போயிட்டு அங்கே தான் நம்ம வண்டி நிற்கிது.